om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ இந்த பதிவை கேட்கறதுக்கு எத்தனையோ தடைகள் வந்தது. நீ இந்த பதிவை பார்த்தும் கூட உன்னை கேட்க முடியாம, உனக்கு கேட்க முடியாத அளவுக்கு பல தடைகள் வந்தாலும் அத்தனையையும் தாண்டி இப்போது இந்த பதிவை நீ கேட்க வந்துட்டதானே. அது மட்டுமல்ல, அதிர்ஷ்ட எண்ணான இந்த எண்ணை தொட்டதின் பலனாக இன்னைக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடந்து நீயும் அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாறப்போற. எப்பவுமே நீ என்னையும் என்னுடைய அன்பையும் பக்தியையும் பாசத்தையும் நிராகரிச்சதே கிடையாதுன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய முழு நம்பிக்கையும் பக்தியையும் எனக்கே பரிசளிச்ச உன் வாழ்க்கையில இனிமே நீ எதுக்காகவுமே கலங்கக்கூடாது. ஏன்னா இப்போது நான் உன் கூடவே இருந்து நீ ஆசைப்பட்டதையும் நினைச்சதையும் உனக்கு கண்டிப்பாக நடத்தி தரப்போறேன். நடக்காததையே நினைச்சு கவலைப்பட்டு நிலகுலைஞ்சு போய் மனசு நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு உன் குழப்பங்களை தீர்க்க வேண்டிய பொறுப்பாளனாக நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையை நீ நேசிச்சு ரசிச்சு சந்தோஷமாக வாழும்படி நல்ல விஷயங்களை செய்ய போறேன். நீ எப்போதுமே நேரங்காலத்தை வீணடிக்காம பொழுதுபோக்குகளில் கவனம் செலுத்தாம வாழ்க்கையில முன்னேறதை மட்டுமே ஒரு இலக்காக வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் பெறணும்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு காரியத்தை எடுத்து நீ கவனமாக செய்தாலும் அந்த காரியம் வெகு சிறப்பாக உனக்கு கை கொடுக்கும்படி நான் செஞ்சு காட்டுறேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை அடைவாய். இனி நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் இன்றிலிருந்து உனக்கு நல்ல முன்னேற்றத்தை தரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஏன் எதுக்காக செய்கிறோம், என்ன நடக்கும்னு எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு சரியாக திட்டம் போட்டு சிறப்பாக செய்யும்போது அது உனக்கு சாதகமாக உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிற விதத்தில் நல்லபடியாக நடக்கும். உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வர்றத யாராலுமே தடுக்க முடியாது. நீ யாருக்காக விட்டு கொடுத்து வாழ்றியோ அவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டாங்களான்றதை நல்லா யோசிச்சு பாரு. உனக்காக யார் வாழ்றாங்கன்றதையும் ஒரு நிமிஷம் யோசி. எல்லாருக்காகவும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற உனக்காக யாராவது எதையாவது யோசிக்கிறாங்களா? உனக்காக சிரித்து சந்தோஷப்பட்டு கொண்டாடுற உறவுகளை விட உனக்காக கவலைப்பட்டு கண்கலங்கக்கூடிய உண்மையான மனிதர்களை உன் கூடவே வச்சுக்கிட்டினா அதுதான் உன் வாழ்க்கையை உயர்த்தும் விஷயமாக இருக்கும். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களையெல்லாம் மறந்துட்டு எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கு.
இப்போ நீ என்னெல்லாம் செஞ்சினா எதிர்காலம் சிறப்பானதாக மாறும்னு யோசி. நீ எதெல்லாம் இழந்தியோ, எதெல்லாம் உன்னை விட்டு போச்சோ, அதை விட பல நூறு மடங்கு உன் வாழ்க்கையில மறுபடியும் உன்னால் பெற முடியும். உன் சிந்தனைகளை மட்டும் நீ சரியாக செயலாக்கினாலே உன் வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். எது வந்தாலும் எது போனாலும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாரும் உன்னை ஏமாத்தும் போதும் அது உன் தப்பு தான் தானே நீ நினச்சி கலங்கிக்கிட்டு இருந்த. நீ எல்லார்கிட்டையும் உண்மையா இருந்த, அன்பா பாசமா பேசுன. அப்படிப்பட்ட உன்னை ஏமாத்துனது உன் தப்பு எப்படியாகும்? நீ யாரை நம்புனியோ அவங்க உனக்கு உண்மையா இல்லாம உன்னை ஏமாத்திட்டாங்க. சில நேரங்கள்ல உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் உன்னை மாதிரியே இருப்பாங்கன்னு நீ நினைச்சினா அது வேணும்னா உன்னுடைய தவறாக இருக்கலாமே தவிர நீ ஏமாந்து போனது உன்னுடைய தப்பு கிடையாது. உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் நீ அவங்க கிட்ட போய் பேசணும்னு நினைச்சாலும் அவங்க என்னவோ உன்னை ஒரு ஆளாகவும் அரிய மதி மனிதனாகவும் மதிக்காம உனக்கு உரிய உணர்வுகளை கூட கண்டு கொள்ளாமல் உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க தானே. உன்னுடைய வலியையும் வேதனையையும் மற்றவங்களுக்கு விளக்கி புரிய வச்சு அதனால உனக்கு என்ன நடந்துட போகுது? தேவையில்லாமல் நீ யாரையாவது தேடி போய் பேசும்போது அவர்கள் இன்னுமே உன்னை காயப்படுத்துகிறாங்க. அதனால இனிமேதாவது நீ எதை பற்றியும் யாரிடமும் பகிர்வதை நிறுத்திக்கொள். உன் உணர்வுகளை யாருமே புரிஞ்சுக்காத இந்த உலகத்தில் நீ ஏதாவது கஷ்டத்தையோ கவலையவோ சொன்னாலும் கூட அதை பயன்படுத்தி உன்னை பலகீனமாக்க தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆனால் உன்னை பற்றியும் உன் மனசை பற்றியும் முழுசாக புரிஞ்சுக்கிட்ட இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பத்தை துரத்தி அடித்து உனக்கு வழிகாட்ட போகிறேன். நீ எப்போதுமே யார் எப்படிப்பட்டவங்கன்றதை நீயாகவே எடை போட்டுக்கிட்டு இவங்க இப்படி அவங்க அப்படின்ற முடிவுக்கு வந்துடுற. மனிதர்கள் எப்போ எப்படி வேணாலும் மாறக்கூடியவர்களாக தான் படைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இப்படி இவங்க இப்படி, அவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு நீ ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டாமேன் செல்வமே. யார் எப்படி வேணா இருக்கட்டும், நான் நானாக இருப்பேன்னு உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ தயாராகு. நீ எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியாக இருந்தாதான் உன் வாழ்க்கையில நீ உயர்வான நிலையை அடைய முடியும். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்னா உனக்கு வலிமை தேவை, தன்னம்பிக்கை ரொம்ப அவசியமா தேவை. எப்பவுமே உன் மனசுக்குள்ள நேர்மறை எண்ணங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு வாழ்வில் வெளிச்சத்தை அடைந்து உயர்வதற்கான வேலைகளை பாரு. ஒரு சில விஷயங்கள் நீ நினைச்சது போல நடக்கலைனா அது எப்படி உன்னுடைய தவறாக இருக்கும்?
உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை மிகப்பெரிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். உன் வாழ்க்கையில் எப்போது முன்னேற்றம் வரும்னு தானே ஏங்கி காத்துக்கிட்டு இருக்க. இதோ நீ கேட்ட பிரார்த்தனைகளையெல்லாம் இதுவரைக்கும் செஞ்சு கொடுக்கலன்னு கோபப்பட்ட நானே, நான் உனக்காக எதுவுமே செஞ்சு தரலன்னு என் மேலே வருத்தப்பட்ட உனக்காகவே எல்லாத்தையுமே செஞ்சு தரப்போகிறேன். நீ என்னை பார்க்குற இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படியும் உன் பிரார்த்தனைகள் நிறைவேறும்படியும் செய்ய போகிறேன். உனக்கு நல்லது நடப்பதற்கு இருந்த அத்தனை தடைகளையும் தாண்டி நீ மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இந்த முருகப்பெருமான் நானே உன்னை தேடி வந்தேன். எப்போதும் எல்லார்கிட்டையும் ஆணவத்தோட அதிகாரத்தோட நடந்துக்காம பணிவோட பொறுமையோட நடந்துக்கிட்டினா வெற்றி தானாக உன்னை தேடி வரும். அன்பையும் பாசத்தையும் நீ காட்டும்போது நல்ல உறவுகள் உனக்கு கிடைப்பாங்க. நல்ல எண்ணங்களை தேடி போகும்போது வாழ்க்கை உனக்கு சரியாக அமையும். தேடாம எதுவுமே கிடைச்சிராது தானே இந்த உலகத்துல. உனக்கான நல்ல வழியையும் இந்த முருகப்பெருமான் நான் காட்டுவேன்னு நம்பு. அப்பா முருகா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைன்னு தானே நீ கேட்ட? இதோ உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்குறதுக்கு நான் வந்துட்டேன். இத்தனை நாளாக கவலைப்பட்டு கண்ணீர் விட்ட உன்னுடைய துக்கமும் வலியும் வேதனைகளும் எல்லாமே தீந்து போய் உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க நான் தயாராயிட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நீ மனம் தளராம இருந்தாலே போதும். ஏமாந்துட்டோமே நினச்சி நீ தலை குனியாதே. யாரையும் ஏமாற்றி பிழைக்கிற எண்ணம் எனக்கு இல்லை. நான் எப்போதுமே உண்மையா நேர்மையா வாழக்கூடிய ஆள்னு தலை நிமிர்ந்து கம்பீரமாக வாழ்ந்து காட்டு. உனக்கு நடக்க வேண்டிய எல்லா நன்மைகளையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன். இருட்டை நேசிச்சினா கொஞ்ச நேரத்தில் விடியல் வந்துடும். தோல்வியை நேசிச்சு சரின்னு ஏற்றுக்கிட்டினா கொஞ்ச காலத்திலேயே வெற்றி வந்துடும். அதே போல் உழைப்பை நேசிச்சு செய்ய ஆரம்பிச்சினா சீக்கிரமே வாழ்க்கையில் உயர்ந்து வந்துடும். நீ எப்போதுமே உன்னை நேசிச்சினா உன் வாழ்க்கையே உனக்கு சந்தோஷமாக சுகமாக மாறி போயிடும். கஷ்டம் வரும்போது கலங்கி நிற்காம அப்பா முருகான்னு என்னை கூப்பிட்டினா உனக்காக நான் ஓடோடி வந்து உன் வாழ்க்கையவே உயர்வானதாக மாற்றிடுவேன். உனக்கான நேரம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருன்னு தானே நான் சொல்கிறேன். ஆனால் நீ நான் சொல்கிறதையே கேட்காம எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்குகிறாய். இப்போது நீ தைரியமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழும்போது சில விஷயங்கள் தப்பா தவறாக நடந்தாலும் நீ நிம்மதி இழந்து கவலைப்படாம அமைதியாய் பொறுமையாய் இருந்தாலே மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில நிரந்தரமாக நிலைக்கும். அடுத்தவங்களோட வாழ்க்கையை வாழ நினச்சினா தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும். அவங்கள போல செய்ய போகிறேன், இவங்கள போல வாழ போகிறேன்னு நினைக்காம உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல விஷயங்களை செஞ்சு வாழ ஆரம்பிச்சினா உனக்கான காலம் வெற்றி காலமாக மாறிடும். சீக்கிரமே உன்னை உயர்ந்த நிலைமைக்கு மாற்ற போறேன். இன்றிலிருந்து நீ எதுக்காகவுமே கண் கலங்கக்கூடாது. ஏன்னா உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் தானே இருக்க போறேன். நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்க என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உதவி செஞ்சு எல்லா விஷயங்களையும் நீ நினச்சது போல முடிக்க போறேன். உன் வாழ்க்கையவே நான் உனக்கு வரமாக தான் கொடுத்துருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ தனியாக என்கிட்ட எந்த வேண்டுதலும் கேட்க வேணாம். ஏன்னா உனக்கு என்ன தேவை, எப்போ தேவை, எது தேவைன்னு எல்லாமே எனக்கு தெரியும். எப்படி தான் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறோம், எப்படி முன்னேற போகிறோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரமே மாறுதல்கள் உண்டாகும். உன் வீட்லையும் எல்லா மங்களகரமான நல்ல விசேஷங்களும் நடக்கும். யாரெல்லாம் உன்னை பார்த்து கதவை மூடிக்கிட்டு போனாங்களோ அவர்களுக்காகவே நான் இன்னொரு கதவை உனக்காக உருவாக்கி உன் நம்பிக்கையவே அந்த கதவுக்கான திறவுகோலாக வைப்பேன். அதாவது நீ நம்பிக்கையோட எல்லா விஷயங்களையும் செய்யும்போது உன் வாழ்க்கைக்கான வெற்றி கதவுகளை நானே திறந்து விடுறேன்னு சொல்கிறேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீயும் மகிழ்ச்சியாக இருக்க போற. உன் உள்ளமே கோவிலாக எடுத்துக்கிட்டு நான் உன் மனசுக்குள்ள வந்து குடியேறி நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் இன்றிலிருந்து செஞ்சு தரப்போறேன். இனி எந்த குழப்பமும் கவலையும் இல்லாம எல்லாத்தையும் சமாளிச்சு வாழ்க்கையில ஜெயிச்சு வரப்போற. கோபமும் எரிச்சலும் இல்லாத நிம்மதியான இனிமையான மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ தயாராகு. உனக்கு என்ன கிடைச்சதோ அதை நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன்னு நினச்சி மகிழ்ச்சியாக இரு. எது உன்கிட்ட இல்லையோ அதையும் கூடிய சீக்கிரம் கொடுப்பேன்னு நம்பிக்கையோட உன்னுடைய வேலைகளை செய். இன்றிலிருந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உனக்கான வெற்றி நாளாகத்தான் இருக்க போகுது.